தென்காசியில மத்தளம்பாறை Zoho I T company பக்கத்துல ஒரு இடம். மத்தளம்பாறை கரெக்டான மெயினான லொக்கேஷன்ல நான் பா தெரியுது பார்த்தீங்களா, அது பழைய குத்தாலம் போறதுக்கான ஆர்ச்சி. அதுல இருந்து வெறும் இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல நம்ம Zoho I T company பார்த்தீங்கன்னா வெறும் நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த லேஅவுட் வந்து இந்த இருக்கு பாருங்க. இந்த லேஅவுட் தான் வந்து இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேல்ஸ்க்கு வந்து கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான இடம். முப்பது அடி தார் ரோடோட மொத்தமா பிளாட் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது பிளாட் இங்க இருக்கு. இந்த ரோடு தென்காசி பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. பழைய குத்தாலம் வெறும் ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இந்த ஹைவேஸ் ரோட்டு மேல இப்படி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. தார் ரோடு உள்ள ஃபுல்லாமே முப்பது அடிக்கு போட்டாச்சு. மெயின் ரோட்ல இருந்து ரெண்டு கனெக்டிங் ரோடு வந்து வரும். எல்லா இடத்துலயுமே உங்களுக்கு ட்ரைனேஜ். ஏன்னா இது வந்து ஒரு டிடிசிபி அப்ரூவ் லேஅவுட்டுங்கனால உங்களுக்கு எல்லா சைடுமே வாரங்கால் எல்லாமே போட்டாச்சு. அதே மாதிரி கனெக்ஷன், தண்ணி கனெக்ஷனுக்கு எல்லா பக்கமே பைப் லைன் எல்லாமே வந்து எடுத்து விட்டாச்சு. இதுல மொத்தமா ஓவரால் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது பிளாட்ஸ் இருக்கு. உள்ள பாருங்க, செம்மையான லேஅவுட்டு. அதுவும் எல்லாராலையும் இடம் வாங்க முடியுங்கிறக்காக ஒன்று புள்ளி எண்பது சென்ட்ல இருந்து ஒன்பது புள்ளி ஐம்பது சென்ட் வரைக்கும் நீங்க இடம் வந்து எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நீ வீடு ஹைட் ஏற்றி போட்டீங்கன்னா குற்றாலம் மலை வியூ உங்களுக்கு தெரியும் பேக்ரவுண்ட்ல. ஸோ அப்படிப்பட்ட ஸ்பாட்டு. I T company வெறும் நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் I T company இருக்கு, Zoho I T company இருக்கு. ஸோ இப்படி போனோம் அப்படின்னா தென்காசி வெறும் ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இங்க சென்ட்டோட வேல்யூ நீங்க எங்க வேணா விசாரிச்சு பாருங்க, நல்ல ரேட்டுக்கு முடிச்சிருவேன். குயிக்காக இந்த இடத்துல ஃபிளாட்ஸ் கண்டிப்பாக சேல் ஆயிரும். ஏன்னா அவ்வளோ ஃபெசிலிட்டி, முக்கியமாக டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டோட இருக்கு. எல்லா வசதியுமே இங்கே இருக்கு. முப்பது அடி தார் ரோடோட இருக்கிறனால குயிக்காக நேரில் வாங்க. எந்த அளவுக்கு பேசி பெஸ்ட்டாக எடுத்துற முடியுமோ நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரேன். அதை விட நீங்கள் சீக்கிரமாக புக் பண்ணீங்கன்னா இன்னும் ஆஃபரும் இருக்கு. ஆஃபர் என்னங்கிறது தான் வந்து சஸ்பென்ஸ். ஸோ ஆஃபரே என்கிட்ட கேட்கணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். நேரடியாக வாங்க, ஃப்ளாட்ஸை பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நல்ல ரேட்டுக்கு எடுத்தாரேன். ஸோ நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நிறையா லேஅவுட்ஸ் தெரிஞ்சுக்கணும், ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் மெயினான இடத்துல, முக்கியமாக மெயினான இடத்துல இடம் வேணும்னா என்னோட பேஜ் தென்காசி பிஸ்னஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.